ஒருவரை எப்படி உடல் உறவு கொள்வது, எப்படி கட்டில் அறைக்குள்ளார இணங்க வைப்பது தான் பார்க்க போகிறோம். இந்த வருஷம் என்ன சாமி இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறேனாக்கா, நிறைய பேர் நம்மள்கிட்ட வந்து சொல்கிறதுனாக்கா, காதலி தோணு செஞ்சுட்டேன், அவங்க நல்லா லவ் பண்ணிகிட்டு இருந்தேன், அவங்களுக்கு நல்லா செலவு பண்ணேன், எல்லாமே பண்ணேன், அவங்க தான் வேணும்னு நினச்சேன், கடைசியில் அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க, நல்லா என்னை ஏமாற்றிட்டாங்க, என்னால் வாழவே முடியல சாமி, நான் செத்துறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. யாரும் நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை, சரிங்களா? பூஜைகள் மூலயமா அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்குது. நான் சொல்லிக்கிறேன், வாழ போகிறது ஒரே வாழ்க்கை தான், சரிங்களா? எதை நினச்சி பயப்படாதீங்க. பூஜைகள் மூலயமா தீர்வு இருக்கப்பா. இதற்கு அவங்களோட ஃபோட்டோ பெயர் இருந்தால் மட்டும் போதும். எங்கே இருந்தாலும் எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் உங்கள் காலடியில் வந்து விழுந்து கிடப்பாங்க, சரிங்களா? நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க. உங்களை நல்லா தான் ஒரு வருஷமாகட்டும் 2 வருஷமாகட்டும், சரிங்களா, நல்லா லவ் பண்ணியிருப்பீங்க. உங்களை வந்து விட்டுட்டு போயிருப்பாங்க. உங்களை வந்து ஏற்றுக்காமல் முடியாது. உங்களை ஏற்றுக்க முடியாமல் நிறைய பேர் நிறைய விதத்தில் தவிச்சிருப்பீங்க, சரிங்களா? எதுக்கும் நீங்கள் கவலைப்படாதீங்க. பூஜைகள் மூலயமா அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்குது. இந்த அசியம் செய்கிறவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். கால் எடுக்கலைன்னா வாட்ஸ்அப்பில் என்ன பிரச்சனைன்னு பேசி அனுப்புங்கப்பா. நன்றி.